ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் சிபிஐஎம் ஆர்ப்பாட்டம். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தீர்ப்பின்படி தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட கோரி எஸ்பிஐ கண்டித்து சிபிஐஎம் ஆர்ப்பாட்டம், சிபிஐஎம் ஆர்ப்பாட்டம். தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே எஸ்பிஐ நிர்வாகமே. உச்சநீதிமன்ற தீர்ப்பினை உச்சநீதிமன்ற தீர்ப்பினை அவமதித்து அவமதித்து காலம் தாழ்த்தாதே. ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் கடன் விவரம் எல்லாத்தையும் கடன் விவரம் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு வசூலிக்கின்ற பட்டியல் போட்டு வசூலிக்கின்ற மோசடி எஸ்பிஐ, மோசடி எஸ்பிஐ. மோடிக்கு மட்டும் மோடிக்கு மட்டும் பாரபட்சம் காட்டுவதா? சிபிஐஎம் கண்டிக்கின்றோம். வெளியீடு வெளியீடு எஸ்பிஐ நிர்வாகமே. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் பத்திர விவரங்களை உடனடியாக வெளியீடு, உடனடியாக வெளியீடு. அவமதிக்காதே, அவமதிக்காதே. நீதிமன்ற தீர்ப்பினை அவமதிக்காதே, அவமதிக்காதே. கல்வி கடனை வீட்டு கடனை கல்வி கடனை வீட்டு கடனை கந்து வட்டி முறையிலே கந்து வட்டி முறையிலே அடித்து பிடுங்கும் எஸ்பிஐ, அடித்து பிடுங்கும் எஸ்பிஐ. மோடிக்கு மட்டும் மோடிக்கு மட்டும் பாசம் காட்டாதே, பாசம் காட்டாதே. வெளியீடு வெளியீடு நீதிமன்ற தீர்ப்பின்படி தேர்தல் பத்திர விவரங்களை உடனடியாக வெளியீடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எஸ்பிஐ மிரட்டுகின்ற ஊழல் பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உச்ச நீதிமன்றமே நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்தாத, அமல்படுத்தாத நாசகார எஸ்பிஐ.
மோடியின் கைக்கூலி S B I நிர்வாகம் மீது, S B I நிர்வாகம் மீது உடனடியாக நடவடிக்கை எடு.